Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாப்பா தலைமுடி ரொம்ப கொட்டுதுன்னு சொல்லிடுச்சுங்க. அதனால் வீட்டில் கருவேப்பிலை குழம்பு வைக்க போகிறோம். அதனால் இருக்கிற வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையெல்லாம் பாப்பா ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. கரகரன்னு பாப்பா நறுக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி அதில் ஒரு 10-15 மிளகு சேர்த்துக்கலாம். கருப்பு மிளகு, கருமிளகு, கொஞ்சம் சீரகம், சுண்டக்காய் வத்தல் இருக்குல்ல, அதில் ஒரு 4 வத்தல் சுண்டக்காய் வத்தல். இது மட்டும் அப்படியே வறுத்துக்கலாம். இந்த சுண்டக்காய் வத்தல் இதெல்லாம் வறுக்கிறதுனால அந்த குழம்புல வந்து நல்லா வாசனை கொடுக்கும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை நல்லா உருகி அலசி நிழல்லே காய வச்சு வச்சுருந்தாங்க. அதை பாப்பா உருகி கொடுத்துச்சுல, அதையும் போட்டு வறுத்து எடுத்தாச்சுங்க. சைடில் வந்து எனக்கு வந்து டீ, அந்த 12 மணி ஆனால் டீ குடிக்கிறோம், தலை வெடிக்குது இந்த வெயிலில். அதனால் டீயை ரெடி பண்ணி அதை ஓரமாக வச்சுட்டு அந்த வறுத்த பாருங்கள், அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். ஓகேவா? நல்லெண்ணெயை மணக்க மணக்க செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், பட்டுக்கோட்டிலேருந்து கலையரசி வாங்கி கொடுத்த நல்லெண்ணெயை வாணலியில் ஊற்றி கடுகு, வெந்தயம், சோம்பு எல்லாம் போட்டு அப்படியே பொரிய விட்டாச்சுங்க. சரியா? அந்த நல்லெண்ணெய் வாசனை எப்படி அடிக்குது தெரியுமா? உங்களுக்கெல்லாம் வாசனை வருதா என்னன்னு தெரியல. நல்லா வாசனை. ஒரு கத்து கருவேப்பிலையை அப்படியே உருகி போட்டு எல்லாம் பொரியட்டும். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி கொடுத்ததெல்லாம் பாப்பா அதையும் சேர்த்துட்டு கல்லுப்பையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு அதிகமாக சேர்க்க முடியாது, அதனால் ஒரு 4-5 பூண்டு பல் மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. அந்த கருவேப்பிலை பாருங்கள், ஜீரகம், மிளகு, சுண்டக்காய் வத்தல், கருவேப்பிலை எல்லாம் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து பவுட்ரு பண்ணேன்னா அதை போட்டாச்சு. ஐயோ, நல்லா நிற்க அந்த பவுடருக்கும் வாசனை தாங்கலைங்க. நல்லா பழுத்த தக்காளி, பெரிய தக்காளியாக ஒன்று, தக்காளி மட்டும் அரைச்சி தாங்க சேர்க்கணும் இந்த குழம்புல. அரைச்சி சேர்த்தாச்சுங்க மிக்சி ஜாரில். அந்த பவுட்ரு பண்ண ஜார்லேயே சேர்த்து போட்டாச்சுங்க. ஐயோ, வாசனை வாசனை தாங்க முடியல, கம்ம கம்ம கம்மன்னு அடிக்குதுங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், மல்லித்தூள் தேவையான அளவு, மிளகாத்தூள் வெயில் அடிக்குது பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோம்பு சீரகத்தூளும் ஒன்று வச்சுருப்பேனாங்க, அதை கொஞ்சம் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே அப்படி வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணியை ஊற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவு புளியை கரைச்சி அப்படி கபால்னு ஊற்றி விட்டாச்சு. அட்டாட்டாட்டா, என்னமா இருந்துச்சு தெரியுமா கலரும் வாசனை. என்னால் நின்று வதக்கவும் தாளிக்கவும் கிண்டவும் முடியலைங்க. இப்படி ஒரு வாசனை, அப்படி ஒரு வாசனை. பாருங்க, இவங்க இப்போ நல்லா கொதிச்சு வரட்டாங்க பாருங்க. கொதிச்சு எண்ணெய் தெளிஞ்சதுன்னே அதுக்கு வந்து சுவை கூட்டுறதுக்கு ஒரு பிஞ்சு வெல்லம் சேர்த்தாச்சு. இங்க பாருங்க, அடாடா, அந்த கருவேப்பிலையும் எண்ணெய் நல்ல எண்ணெயும் தக்க தக்கன்னு இருக்கிறது சூப்பராக இருக்குல்ல. பாப்பா மட்டும் இதை சாப்பிட்டு வச்சுருங்க. தலை முடியெல்லாம் அப்படியே கொட்டவே கொட்டாது, இடுப்பு வரைக்கும் வளர்ந்துராது.